அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் 8 நாட்கள் தராவீஹ் தொழுகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்றோடு தொழுகையில் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியான 10 ஜுசுகளை நிறைவு செய்திருக்கின்றோம். இன்று குர்ஆனில் நேற்றைய தினம் தொடங்கப்பட்ட சூரத்துல் அன்ஃபால் ஓதி முடிக்கப்பட்டு சூரத்து தௌபாவினுடைய 93 வசனங்களை நிறைவு செய்திருக்கின்றோம். அன்ஃபால், தௌபா, சூரத்து தௌபா இருக்குது. குர்ஆனில் பிஸ்மில்லா இல்லாத சூரா இந்த சூரத்து தௌபா. எல்லா சூறாவுக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சூரத்து தௌபாவுக்கு மட்டும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இருக்காது. அதற்கான விளக்கங்களாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இந்த விஷயம் சம்மந்தமாக கேட்பாங்க. எல்லா சூறாக்கள்லையுமே பிஸ்மில்லா எழுதப்பட்டிருக்கு, ஆனால் இந்த சூரத்து தௌபா அப்படின்ற அந்த சூறால மட்டும் ஏன் பிஸ்மில்லா இல்லை அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எல்லா சூறாக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்க இறங்க நீங்கள் இந்த சூறாவோட சேர்த்து எழுதிக்கங்க, இந்த சூறாவோட சேர்த்து எழுதிக்கங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் சொன்னாங்க. ஆனால் இந்த சூரத்து தௌபாவுக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பிரித்து தனியாக சொல்லவில்லை. அப்போ ஏன் அப்படின்ற காரணத்தை கேட்கின்ற பொழுது சூரா அல் அன்ஃபால் இதுக்கு முன்னாடி ஓதப்பட்ட சூறாவும் இந்த சூரத்து தௌபாவும் கிட்டத்தட்ட ஒரே கருத்துக்களை சொல்லக்கூடிய அத்தியாயங்கள் என்பதனால் இந்த இரண்டுக்கு மத்தியில் பிஸ்மில்லா எழுதப்படவில்லை அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விளக்கம் சொன்னதாக தஃசீர் கிதாபுகளில் வரும். இந்த இதோட கிட்டத்தட்ட 7 சூறாக்களை முடிச்சது, அதை ஓதி இருக்கிறோம். ஆரம்பத்தினுடைய பெரிய சூறாக்கள் 7. பக்கரால இருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் சூரத்து தௌபா வரைக்கும் கிட்டத்தட்ட 7 சூறாக்கள் வரும். ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, மன் அஹத சபஅல் திவல் ஊலா, இந்த முதல்ல வரக்கூடிய 7 சூறா இருக்குது. இந்த 7 சூறாவை ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து நடந்துட்டான்னு சொன்னா பக்கத்து ஹபுர பகுவ ஹபுர், அவன் மிகப்பெரிய ஞானி ஆயிருவான் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னு சொன்னா அந்த 7 சூறாக்களுடைய கருத்துக்களை நாம படிச்சோம்னா எல்லாமே உள்ளடங்கிற இந்த சூறால கொள்கை ரீதியான விஷயங்கள் எல்லாமே இந்த 7 சூறாக்குள்ள வந்துடும். சட்டங்கள் ரீதியாக ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அவன் ஞானியாக மாறணும்னு சொன்னா இந்த 7 சூறாக்களை அவன் படிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் ஞானி ஆயிடுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயங்களையும் என்ன செய்ய ஹதீஸ்களில் நம்ம பார்க்க முடியும். இப்போ அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சூறாக்கள். ரமலான் நாட்களில் அல்லாஹு தாலா மலக்குமார்களை பார்த்து சொல்லுவானா, எப்போ அல்லாஹு தாலா மலாய்க்கா, மலக்குமார்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுவானா, இஜ்அலு ஸலாத்தக்கும், உங்களுடைய சலாத் என்னும் துவாவை, தஸ்பீஹக்கும், நீங்க செய்யக்கூடிய தஸ்பீகளினுடைய நன்மையை ஃபி ரமலான், ரமலானுடைய நாட்கள்ல என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுடைய சலாத்தும் உங்களுடைய தஸ்பீகும், சலாத் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய துவாவும் நீங்கள் செய்யக்கூடிய தஸ்பீகளினுடைய நன்மையையும் என்ன செய்யுங்க, லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களுக்கு இந்த நன்மையை நீங்க செஞ்சிருங்க, அப்படியே நீங்க கொடுத்துருங்க என்று ரமலான் மாதத்தில் இபாதத் செய்யக்கூடிய நபர்கள் குறித்து அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்தில் பேசிக் கொள்வதாகவும் ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு தொழுகையில நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. கிட்டத்தட்ட நிறையா விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடைபெற்ற ஹுனைன் யுத்தம் குறித்து இன்று ஓதப்பட்டது. அல்லது ஆஜபத்தக்கும் கசரத்தக்கும் யோம ஹுனைன், ஹுனைன் யுத்தம் குறித்து இன்று வசனங்கள் ஓதப்பட்டது. அதே மாதிரி சூரத்து தௌபாக்கு, இந்த ஓதப்பட்ட சூரத்து தௌபாக்கு இன்னொரு பேர் என்னன்னா சூரத்துல் பரா அப்படின்னு பேர் இருக்குது. சூரத்துல் பராஹா அப்படின்னு பேர் இருக்குது. பராத் அப்படின்னு சொன்னா நீங்குதல் அப்படின்னு அர்த்தம். பராத்னா நீங்குதல் அப்படின்னு அர்த்தம். என்னன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் காபத்துல்லாவுடைய வழக்கம் முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். காபத்துல்லாவும் ஆரம்ப காலத்துல உரியான நிர்வாணமாக தவாஃப் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் காஃபிர்கள்ட்ட இருந்துச்சு. அதை பெரிய ஒரு அமலா கருதுனாங்க காஃபிர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எல்லா போர்களும் முடிஞ்சாச்சு. ஹிஜ்ரி 9ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால அப்ப எல்லா சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை நான் ஹஜ்ஜுக்கு வரல, அதனால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தலைமையில ஒரு கூட்டம் என்ன செஞ்சா ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போயிருச்சு. போன உடனே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா ஒரு சில வசனங்களை இறக்கிட்டான். அதாவது இந்த சூரத்து தௌபாவினுடைய ஒரு ஆரம்ப ஒரு 5 வசனங்கள் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கிட்டான். அந்த வசனங்களின் மூலமா 3 விஷயங்கள் என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டான். முதல் விஷயம் என்னன்னு சொன்னா அந்த நிர்வாகம் பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சுன்னா, அதாவது ஹஜ்ஜி அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காபத்துல்லாவுடைய நிர்வாக பொறுப்பு, ஹாஜிகளுக்கு தண்ணீர் போடுறது, ஹாஜிகளுக்கு உணவளிக்கிற விஷயங்கள்லாம் அந்த நிர்வாக பொறுப்பு எல்லாமே காஃபியர்கள்ட்ட இருந்துச்சு. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்துக்கு இன்னும் வரல. அப்ப அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குனா அங்க ஹஜ்ஜிக்கு ஒரு கூட்டம் கிளம்பி போயிருச்சு. அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கி ஒரு 3 விஷயங்கள் என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். முதல் விஷயம், அந்த நிர்வாக பொறுப்பு எல்லாமே என்ன செய்யணும்னு சொன்னா முஸ்லீம்கள்ட்ட வரணும். மாகாண முஷ்ரிகீன ஐயாமரு மசாஜிதில்லா, அங்க இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீகள் அவர்கள் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிறாங்க, அதனால இனிமே அவங்க கையில அந்த பொறுப்பு இருக்கக்கூடாது, அது முஸ்லீம்களுடைய கையில வரணும். இரண்டாவது அல்லாஹ் தஆலா சொன்னா, வலா யத்ஹுல் இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜிதுல் ஹராம பஅத ஆமிஹிம் ஹாதா. இந்த வருஷத்தோட என்ன செய்யணும்னு சொன்னா முஷ்ரிக்குகள் யாருமே மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லாஹ்வுடைய ஹரமனுடைய எல்லைக்குள்ள யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இரண்டாவது கட்டளை. மூன்றாவதாக வலா யதூஃபன ஃபில் பைத்தி உரியானன், இந்த நிர்வாணமா தவாஃப் செய்யறாங்களா இல்லையா, இது வந்து இனிமே தவாஃப் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கட்டளைகளை அல்லாஹ் தஆலா இறக்கிட்டான். ஹஜ்ஜுக்கு கூட்டம் கிளம்பி போயிருச்சு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி மூணு விஷயங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், எனக்கு இறக்கியிருக்கிறான், அதனால இந்த சூரத்து தௌபாவினுடைய இந்த வசனங்களை என்ன செய்யணும், நீங்க போகணும், போய் யௌமுல் ஹஜ்ஜுல் அக்பர், துல்ஹஜ்ஜினுடைய 10வது நாளை ஹஜ்ஜுல் அக்பர், அதாவது பெரிய ஹஜ்ஜினுடைய நாள் அப்படின்ற மாதிரி காஃபிர்களுடைய காலத்திலே அது வந்து பெரிய ஹஜ்ஜினுடைய நாளா இருந்துச்சு. அப்போ அந்த நாள்ல போய் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காபத்துல்லாஹ்க்கு பக்கத்துல நின்று இந்த ஆயத்துகள், அதாவது அல்லாஹ் தஆலா என்னென்ன விஷயங்களை எல்லாம் கட்டளைகளாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தானோ அந்த விஷயங்களை எல்லாம் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இதுக்கடுத்து யார் முஷ்ரிக்குகள் உங்க கையில இந்த பொறுப்பு இருக்காது, இந்த முஷ்ரிக்குகள் எல்லாம் யாருமே நீங்க ஹரம் எல்லைக்குள்ள வரக்கூடாது. வலா யதுஃபன ஃபில் பைத்தி உரியானன், யாருமே உரியானாக அதாவது நிர்வாணமாக என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா இனிமே நீங்க தவாஃப் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த வசனங்கள் இன்னைக்கு நிறைய ஓதப்பட்டுச்சு, அந்த கட்டளை சம்பந்தப்பட்ட வசனங்கள். அடுத்ததாக இன்னைக்கு ஓதப்பட்ட அதிகமான வசனங்கள் எதை பத்தின்னு சொன்னா முனாஃபிக்குகள் பத்தி நிறைய ஓதப்பட்டுச்சு. இன்னைக்கு நீங்க தொழுகையில கவனிச்சீங்கன்னா தெரியும், வமின்ஹும் வமின்ஹும் அப்படின்ற வார்த்தை திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருந்திருக்கும். அப்படி என்னன்னா வமின்ஹும்னா அந்த முனாஃபிகர்களுடைய தன்மை இது, வமின்ஹும் அந்த முனாஃபிகர்களுடைய தன்மை இது அப்படின்னு முனாஃபிகர்களுடைய தன்மை குறித்து அல்லாஹ் தஆலா நிறைய என்ன செஞ்சான்னு சொன்னா இந்த சூரத்துல் தௌபால அல்லாஹ் தஆலா நிறைய இறக்கி இருப்பான். அதே மாதிரி அந்த 8 நபர்கள் ஜகாத்து கடமை யாரை யாருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற அந்த கேட்டகரியில வர்ற அந்த 8 பேர்கள், ஒரு ஆள் தான் ஜகாத்து கொடுக்க நாடுனா யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற தெளிவு பெறணும் அப்படின்னு சொன்னா சூரத்து தௌபாவினுடைய அந்த வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிஞ்சிடும் யார் யாருக்கெல்லாம் ஜகாத்து கொடுக்கலாம் என்பதாக. அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. இப்ப இந்த வரிசையில இன்னைக்கு நாம படிப்பினையாக எடுக்க வேண்டிய ஒரு வசனம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸ ரசூலுல்லாஹி ஹதீஸ்ல எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதகா சதகா செய்யுங்க அப்படின்ற மாதிரி சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வப்படுத்துறாங்க. ஆர்வப்படுத்தின உடனே எல்லாருமே சரி என்ன செய்யலாம், தங்களால் முடிஞ்சதை ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர், சஹாபாக்கள்ல அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர். அவங்களுடைய வியாபார கூட்டத்தினுடைய முதல் ஒட்டகம் மதீனாவில நின்னுச்சுன்னு சொன்னா அந்த வியாபார கூட்டத்தினுடைய கடைசி ஒட்டகம் சிரியாவில் நிற்குமா. அவ்வளவு மிகப்பெரும் செல்வந்தர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து 60,000 திர்ஹம், கிட்டத்தட்ட 4000 திர்ஹங்களை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. 4000 திர்ஹம்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட பல கோடிக்கு போகும் இன்னைக்கு உள்ள காசு பிரகாரம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அம்சகத்துல அஹ்லிக்கு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்துட்டீங்களா, இல்லை குடும்பத்துக்கு ஏதாச்சும் விட்டுட்டு வந்திருக்கீங்களா? அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்தி சமானியத் ஆலாஃப், என்கிட்ட ஒரு 8000 திர்ஹம் இருந்துச்சு, அதுல பாதி என்ன செஞ்சேன்னு சொன்னா நான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு வச்சுட்டு பாதி என்ன சரி யார சொல்லலாம் இங்கே கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்ன உடனே அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ கொடுத்ததற்கும் நீ உன்னுடைய வீட்டிற்கு எடுத்து வைத்த விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை செய்வானாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு சஹாபி ஆசிப் இப்னு அதி அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி, அந்த சஹாபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு 100 வசக்கு பேரிச்சம்பழம், வசக்கு அப்படின்றது அன்றைய காலத்துல இருந்த ஒரு அளவு, கிட்டத்தட்ட நாம பார்த்தோம்னு சொன்னா ஒரு 12,000 கிலோ 100 வசக்கு அப்படின்றது. அப்ப 100 வசக்கு அளவு பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு, யார் சொல்லலாம் இது நான் சதக்கா செய்யறேன். அதே மாதிரி முன்னாடி கேட்ட மாதிரியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பவும் கேட்கிறாங்க, அம்மா அபகைத்தல் யாரு உங்க குடும்பத்துக்கு நீங்க என்ன விட்டுட்டு வந்தீங்க? யார சொல்லலாம் என்கிட்ட வந்து 200 வசக்கு பேரிச்சம்பழம் இருந்துச்சு, அப்ப அதுல நான் பாதியை என்னுடைய குடும்பத்தார்களுக்கு கொடுத்துட்டு மீதி எங்க கொண்டு வந்துட்டேன் யார சொல்லலாம். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், அல்லதீன யல்மிசூனல் முத்தவீன மினல் முஃமினீன ஃபிஸ் ஸதகாத். முஃமின்கள் வந்து சதகா கொடுக்கின்ற பொழுது அதை பார்க்கின்ற முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பரிகாசம் செய்யறாங்க. ஒவ்வொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடயே இருப்பாங்க முனாஃபிக்குகள். ஆனா ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது என்ன செய்வாங்க, மறைமுகமா போயிட்டு கேலி கிண்டல் செய்வாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி நீங்க சதகா செய்யுங்க அப்படின்ற விஷயத்தை சொன்ன உடனே ஒவ்வொரு சஹாபியும் கொண்டு வந்து கொண்டு வந்து தண்டத்தில் இருக்கிறத கொடுக்கிறத பார்த்த முனாஃபிக்குகள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா கொண்டு வரதை பார்த்துட்டு அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, பாருங்க இவர் வந்து பெரிய கொடையாளின்னு தெரியணும், அதனால அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் எப்படி வந்து கொடுக்கிறாரு. அதே மாதிரி இவர் ஆசிம் இப்னு அதியும் என்ன செய்யறாரு, இவர் பெரிய கொடையாளின்னு தெரியணும், அதனால கொண்டு வந்து கொடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி முனாஃபிக்குகள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் இந்த சம்பவம் நடந்த மறுநாள் ஒரு சஹாபி வர்றாங்க. அந்த சஹாபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு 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 சா அளவு, ஒரு படி அளவு என்ன செய்யறாங்கன்னா கோதுமையை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, யார சொல்லலாம், நேற்று நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு நைட்டு தூக்கமே வரல யார சொல்லலாம், எனக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் என்கின்ற ஆசை, எனக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு ஆசை, நான் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அதனால வாய்த்த நான் நைட்டு இரவு நேரத்துல என்ன பண்ணேன்னு சொன்னா இரவோடு இரவாக ஏதாச்சும் வேலை கிடைக்குமான்னு நான் தேடி போனேன்.
அப்ப ஒரு இடத்துல தண்ணீர் இறைப்பதற்கான ஆள் தேவை அப்படின்ற அந்த விஷயங்களை கேள்விப்பட்டு அங்கே சென்று என்ன செஞ்சேன்னு சொன்னா, நான் தண்ணீரை இறைத்தேன் யார சொல்லலாம். தண்ணீர் இறைத்ததற்காக வேண்டி 2 சா 2 படி அளவு எனக்கு கோதுமை கொடுத்தாங்க. அதுல அபகைத்துலி அஹ்லி சா, என்னுடைய வீட்டாருக்கு நான் ஒரு படியை நான் கொண்டு கொடுத்துட்டேன். இன்னொரு படியை என்ன செஞ்சேன்னு சொன்னா யார சொல்லலாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட வச்சுட்டேன் அப்படின்னு மறுநாள் காலை இந்த சம்பவம் நடக்கின்றது. இந்த சம்பவத்தை பார்த்த முனாஃபிக்குகள் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, வேற என்ன கோதுமையை கொண்டு வந்து அல்லாஹ் ஒரு படி கோதுமையை கொண்டு வந்து அல்லாட்ட கொடுக்குறாரு, அல்லாஹ் தாலா இந்த கோதுமையை வச்சு அல்லாஹ் ரசூலும் என்னதான் பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இதை என்ன செய்யறாங்க, கேலி கிண்டலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சொன்னானா, அந்த வசனத்தை தான் அல்லாஹ் தாலா இறக்குறான். அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத். முஃமின்கள் எதை கொடுத்தாலும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த முனாஃபிக்குகள் கேலி கிண்டல் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். வயஸ்கரூன மின்ஹும், அவர்கள் பரிகாசம் செய்கின்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் அவங்க பரிகாசம் செய்யறாங்க, நாளை மறுமையில் வருகின்ற பொழுது சஹிரல்லாஹு மின்ஹும், அல்லாஹ் தஆலா அவர்களை பரிகாசம் செய்கின்றான். அதே போன்று நீங்கள் எதை அல்லாஹ் தஆலாவினுடைய பாதையில் நல்ல உள்ளத்தோடு நீங்கள் செலவு செய்தாலும் பல யுஹ்லிஃபுஹு, அதை அல்லாஹ் தஆலா உங்களுக்கே திருப்பி கொடுப்பான், பன்மடங்காக திருப்பி கொடுப்பான் அப்படின்ற ஒரு சுப செய்தியை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடியவர்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஓதப்பட்ட இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இந்த விஷயத்திலிருந்து நாம பெற வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய பாதையில எவ்வளவை கொடுக்கின்றோம் அல்லது எவ்வளவு செலவு செய்கின்றோம் என்பதையும் தாண்டி குறைவான அளவாக இருந்தாலும் முழுக்க முழுக்க இஹ்லாஸான உள்ளத்தோடு அல்லாஹ்விற்காக கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சதகாவை பொறுத்த வரைக்கும், இந்த மாதிரி செலவழிக்கின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வாக்கு கொடுக்கிறான். ஒண்ணு, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா நன்மையாக திருப்பி தருவதாக. இந்த சதகா ஜகாத்தினுடைய அந்த தான தர்மம் செய்கிற வசனங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே உங்களுக்கு கூலியாக கொடுக்கப்படும் என்பதையும் தாண்டி ஃபமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபயுஹ்லிஃப் அல்லாஹ், அல்லாஹ்ட்ட நீங்க எதை கொடுத்தாலும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் திருப்பி கொடுத்துருவான். இதுதான் அல்லாஹ்வினுடைய நீதி. நாம அல்லாஹ்வினுடைய பாதையில எதை கொடுத்தாலும் நன்மையாக நாளைக்கு மறு உலகத்துல மறுமையில கிடைக்கிறது என்பதையும் தாண்டி உலகத்துல அல்லாஹ் தான் அதை திருப்பி கொடுக்கிறான் என்பது ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுக்கிறான். இப்போ மற்ற ஆட்கள் கொடுக்கிறாங்க என்பதையும் தாண்டி அல்லாஹ் திருப்பி கொடுத்தால் எந்த அளவிற்கு ரப்புல் ஆலமீன் வெகுமதிகளை அள்ளி கொடுப்பான், வாரி வழங்குவான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இந்த விஷயத்துல அவங்க விளங்கியதனால்தான் ஒரு படி கோதுமையா இருந்தாலும் அதை அல்லாஹ்விற்காக வேண்டி தான தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தில் வந்தது. ஆகவே அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தோடு நம்மால் முடிந்த அளவிற்கு இறைவனுடைய பாதையில் நாம் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா திருப்பி கொடுப்பான் என்பதுதான் இன்றைய ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடங்களாக இருக்கின்றது. அதெல்லாம் அல்ல ரப்பல் ஆலமீன் இது போன்ற வசனங்கள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களை படிப்பினைகளை தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் புரிவானாக. வஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம்.